வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களை cine flash tamil-க்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் வந்து தமிழ் சமூகத்தை உலுக்கிய ஒரு கொடூரமான உண்மை சம்பவத்தின் நிழலில் ஒரு கிரைம் த்ரில்லராக நம்ம கண்முன்னே வந்திருக்கிற Ennai Sudum Pani பற்றி தான் பார்க்க போகிறோம். இயக்குனர் Ram Seva இயக்கத்தில் நம்ம Natty Natraj, உபசனா நடிப்பில் புயல் சாண்டி மாஸ்டர், மற்றது தலைவாசல் விஜய், பாக்கியராஜ் போன்ற அனுபவமிக்க நட்சத்திரங்களின் நடிப்பில் இந்த படம் உருவாகியிருக்கு. படத்தோட தலைப்பே ஒரு கவிதை மாதிரி இருக்குது, Ennai Sudum Pani. அந்த பனி கதையோட கதாபாத்திரங்களை சுட்டுதா, இல்லை படம் பார்க்க போன ரசிகர்களோட பொறுமையை சுட்டுதா? சமூக அக்கறையுள்ள ஒரு அதிமுக்கியமான விஷயத்தை கையில் எடுத்த படக்குழு அதுக்கு முழுமையான நியாயத்தை செஞ்சாங்களா? வாங்க, எவ்விதமான பாரபட்சமும் இல்லாமல் ஒரு முழுமையான போஸ்ட்மார்ட்டமே செஞ்ச படத்தோட ஒவ்வொரு அங்குலத்தையும் அலசி ஆராய்ஞ்சிடலாம். முதல்ல படத்தின் கதை என்னென்று எவ்விதமான ஸ்பாய்லரும் இல்லாமல் ஆழமாக பார்த்துருவோம் வாங்கோ. படத்தின் களம் கொங்கு மண்டலத்தின் முக்கிய நகரங்களில் ஒன்றான பொள்ளாச்சி. நம்ம கதையின் நாயகன் நட்ராஜ் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த ஒரு இளைஞன். அவனோட கண்ணில் 1000 கனவுகள். ஆனால் அந்த கனவுகளுக்கு ஒரே ஒரு லட்சியம் இருக்குது, IPS அதிகாரி ஆகணுன்றான். அதுக்காக பகல் ராத்திரி பார்க்காம தண்ணியை வருத்திக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவனுக்குன்னு ஒரு உலகம், அது புத்தகங்களும் கனவுகளும் நிறைந்தது. அவனோட பக்கத்து வீட்டு வசிக்கிற நம்ம கதையின் நாயகி யுவசனா வேலைக்கு போயிட்டு தன்னோட குடும்பத்தை பார்த்துக்கிட்ட ஒரு பொறுப்பான அமைதியான யதார்த்தமான பெண். நட்ராஜோட கனவுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவனுக்கு ஒரு நல்ல தோழியா காதலியா ஆதரவா இருக்கா. இவங்க ரெண்டு பேரோட உலகமும் ரொம்ப சின்னது, ஆனா ரொம்ப அழகானது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத அவங்களோட காதல் மென்மையா இயல்பா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஆனா அந்த அமைதி ஒரு சூறாவளிக்கு முன்னாடி இருக்கிற அமைதி என்றது அவங்களுக்கு தெரியல. அவங்க வாழ்ற அந்த பொள்ளாச்சி நகரத்துல ஒரு கருமேகம் சூழ ஆரம்பிக்குது. அடுத்தடுத்து இளம்பெண்கள் மர்மமான முறையில காணாம போறாங்க. என்ன நடக்குதுன்னு ஊரே பீதியில இருக்கும்போது ஒரு நாள் ரோட்டோரத்துல ஒரு பெண்ணோட உடல் கண்டெடுக்கப்படுது. அந்த ஒரு சம்பவம் மொத்த நகரத்தையும் ஒரு விதமான பயத்துக்கும் பதட்டத்துக்கும் உள்ளாக வைக்குது. வழக்கம் போல காவல்துறை விசாரணை தொடங்குது. ஆனா இந்த விசாரணை பாதை யாருமே எதிர்பார்க்காத ஒரு திசையில திரும்புது. அந்த பெண்களை கடத்தல் மற்றும் கொலை வழக்கில் எந்த சம்மந்தமும் இல்லாத நம்ம ஹீரோ நட்ராஜாவும் ஹீரோயின் உபசனாவும் ஏதோ ஒரு வகையில சிக்க வைக்கப்படுறாங்க. ஒரு IPS அதிகாரியாகி மக்களை காப்பாற்றணும்னு நினைச்ச நம்ம ஹீரோ இப்ப ஒரு குற்றவாளியாக கூண்டில நிற்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அவங்களுடைய சின்னஞ்சிறிய அழகான உலகமே தலைகளாக மாறுது. இதனால யார் இந்த தொடர் குற்றங்களுக்கு பின்னாலே இருக்கிறாங்க? அந்த பெண்களோட நிலைமை என்ன? இந்த மாபெரும் சக்தி வலைக்கு பின்னணியில் இருக்கிற சைக்கோ கொலையாளி யார்? அல்லது ஒரு தனிப்பட்ட மனிதன் செயலா? இல்லை ஒரு பெரிய நெட்வொர்க்கா இருக்குமா? இந்த சகதியிலிருந்து நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் எப்படி வெளியிலே வராங்க? அவங்க நிரபராதிகளா இல்லையாங்கிறத நிரூபித்தாங்களா? இந்த கேள்விகளுக்கான பதில்களை ஒரு கிரைம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் வடிவத்தில் சொல்ல முயற்சி பண்ணியிருக்கிறது தான் இந்த Ennai Sudum Pani படத்தோட கதை. சரி, இப்போ படத்தோட ப்ளஸ் பாயிண்டை பற்றி பேசுவோம். ஒரு படம் எவ்வளவு குறைகள் கொண்டிருந்தாலும் அதில் பாராட்டப்பட வேண்டிய சில விஷயங்கள் நிச்சயம் இருக்கும். அந்த வகையில் இந்த படத்துலேயும் சில நல்ல விஷயங்கள் இருக்குது.
அதில் முதலாவது படத்தின் மிகப்பெரிய முக்கியமான பலம் வந்து அதை தேர்ந்தெடுக்கப்பட்ட கதைக்களம் தான். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழ்நாட்டை உலுக்கிய ஒரு கருப்பு அத்தியாயம். அப்படி ஒரு வலிகள் நிறைந்த உணர்வுபூர்வமான விவாதிக்கவே தயங்கும் ஒரு விஷயத்தை சினிமாவுக்குள்ளே கொண்டு வர்றது ஒரு பெரிய தைரியம் வேண்டும். அந்த வகையில் இயக்குனர் Ram Seva-வை நிச்சயம் பாராட்டணும். சமூகத்தில் நடக்கிற அநீதிகளையும் அதுக்கு பெண்களுக்கு எதிரான கொடூரங்களையும் சினிமாவில் பதிவு செய்யணும் என்ற அந்த பொறுப்புணர்ச்சியோடு இந்த கதைக்களத்தை கையில் எடுத்ததே இந்த படத்தின் முதல் வெற்றி. ரெண்டாவது, ஒரு ஒளிப்பதிவாளராக இருந்து நடிகராக மாறின நட்ராஜாவுக்கு யதார்த்தமான கதாபாத்திரங்கள் மேலே எப்போதுமே ஒரு தனி ஈர்ப்பு உண்டு. அந்த வகையில் சதுரங்க வேட்டையில் ஆரம்பித்து பல படங்களில் அதை நிரூபிச்சிருக்கிறார். இந்த படத்திலையும் தன்னோட கதாபாத்திரத்தை ரொம்பவே நேர்த்தியாக செஞ்சிருக்கிறார். ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்குரிய அந்த தீவிரம், உடல் மொழி, அதே சமயம் ஒரு அப்பாவித்தனமான காதலன் திடீரென்று ஒரு வழக்கில் சிக்கிக்கிட்டதுக்கு அப்புறம் அவரோட முகத்தில் தெரிகிற அந்த பயம், பதட்டம், இயலாமை, கோபம்னு பல பரிமாணங்களை ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த படத்தோட மொத்த பாரத்தையும் தன்னோட நடிப்புங்கிற இந்த ஒற்றை தூணில் தாங்கி நிற்கிறாரு நட்ராஜ். மூன்றாவது, ஒரு த்ரில்லர் படத்துக்கு முதல் பாதி ரொம்ப முக்கியம். அதுதான் ரசிகர்களை கதைக்குள்ள கட்டி போடும். அந்த வேலையை இந்த படம் ஓரளவு சரியாக செஞ்சிருக்கு. நட்ராஜா உபாசனா காதல் காட்சிகள் விதமான மிகப்படுத்தலும் இல்லாமல் ரொம்ப இயல்பாக ரசிச்சிருக்கிற மாதிரி இருக்கு. எப்போ அந்த பெண் காணாமல் போகிறாங்களோ அப்போ இருந்து இந்த படம் தன்னோட த்ரில்லர் பாதைக்குள்ள சரியாக பயணிக்குது. அடுத்தது என்ன நடக்கும், யார் குற்றவாளியாக இருப்பாங்க என்கிற ஒரு சின்ன மர்மமான முடிச்ச முதல் பாதி வெற்றிகரமாக உருவாக்குது. இடைவேளை வரும்போது ஒரு நல்ல த்ரில்லருக்குரிய அஸ்திவாரம் போடப்பட்டிருக்கிறத உணர்வை கொடுக்குது. சரி, படத்தின் மைனஸ் பாயிண்ட் என்னென்னு பார்க்க போனால், முதல் பாதி போட்ட அந்த வலுவான அஸ்திவாரத்தை இரண்டாம் பாதி ஒரு பிரம்மாண்டமான கோட்டையை கட்டிச்சதாண்டு கேட்டால் அங்கே தான் படத்தின் மிகப்பெரிய சரிவே தொடங்குது. முதலாவது படத்தின் ஆணி வேரை அசைக்க பார்க்குற பிரச்சனை அதோட திரைக்கதை தான். முதல் பாதியில் இருந்து அந்த வேகம், அந்த பதட்டம் இரண்டாம் பாதியில் சுத்தமாக காணாமல் போயிடுது. ஒரு கிரைம் டிராமா படம் ராக்கெட் வேகத்தில் பயணிக்கணும். ஆனால் இந்த படம் இரண்டாம் பாதியிலேயே ஒரு டவுன் பால் மாதிரி ரொம்ப மெதுவாக நகருது. போலீஸ் விசாரணை காட்சிகள் ஒரு நல்ல த்ரில்லருக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த படத்தில் வர்ற விசாரணை காட்சிகள் ரொம்பவே வழக்கம் போலவும் புத்திசாலித்தனமும் இல்லாததாக இருக்குது. நாங்கள் குற்றவாளியை நெருங்கிட்டோம் என்று ஒரே வசனத்தை திரும்ப திரும்ப சொல்கிறாங்களே தவிர அந்த விசாரணையில எந்த ஒரு விறுவிறுப்பும் இல்லை. ரெண்டாவது, இந்த படத்தோட தொழில்நுட்ப குறைகளை தாண்டி ஒரு முக்கியமான பிழை இருக்குது. பொள்ளாச்சி சம்பவம்ன்றது ஒரு கிரைம் கதைக்கான மூலப்பொருள் கிடையாது. அது பல நூறு பெண்களோட வாழ்க்கை, கண்ணீர், அவங்களோட அழிக்க முடியாத பாடு, அப்படி ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை படமாக்கின்ற போது அதோட வலிகளையும் தாண்டி தீவிரத்தையும் அது சமூகத்தில் ஏற்படுத்தின தாக்கத்தையும் ரொம்ப ஆழமாக பதிவு செய்யும். ஆனால் இந்த படம் அந்த பலிகளை கடத்துறதுல பெரிய கோட்டையை விட்டுடுச்சு. பாதிக்கப்பட்ட பெண்களின் பார்வையில இருந்து கதையை சொல்லலாமோ, ஹீரோ எப்படி இதில் இருந்து வெளியே வர்றாங்கிறத மட்டுமே மையப்படுத்தி நகர்த்தியே தவிர, இதனால் அந்த பெரிய சமூகத்தின் பிரச்சனையை ஒரு ஹீரோவுக்கான தனிப்பட்ட பிரச்சனையாக சுருங்கி போடுது. இது ஒரு அந்த பெரிய காயத்துக்கு செய்யப்பட்ட ஒரு பெரிய அநீதி. மூன்றாவது, நட்ராயாவை தவிர எந்த ஒரு கதாபாத்திரமும் மனசுல நிற்கல. உபசனா ஒரு அழகான அப்பாவி பெண்ணா வாராள். ஆனால் அவரோட கதாபாத்திரத்தில் கதையில பெரிய முக்கியத்துவம் இல்லை. தமிழ் சினிமாவின் ஜாம்பவான்களான பாக்யராஜ், தலைவாசல் விஜய் போன்றவர்களை படத்தில் சரியாக பயன்படுத்தலை. அவங்க எதுக்கு வாடுறாங்க போடுறாங்கன்றே தெரியல. அவங்களோட அனுபவத்துக்கு தீனி போடுற மாதிரி ஒரு வலுவான காட்சி கூட இல்லை. சாண்டி மாஸ்டர் ஒரு வித்தியாசமான கதாபாத்திரத்தில் முயற்சி பண்ணியிருக்கிறார். ஆனால் அது முழுமையாக எழுதப்படலை, பாதியிலே காணாமல் போயிடுறாரு. நாலாவது, ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரோட வெற்றி அதோட கிளைமேக்ஸாக தான் இருக்கும். அந்த மெயின் வில்லன் இவன் தானா அப்படின்றத நம்ம ஆச்சரியத்தில் உரைய வைக்கணும். ஆனால் இந்த படத்தில் வர்ற திருப்பங்கள் பலவீனமாக இருக்குது. வில்லன் யாருங்கிறத நம்மளால் ஒரு கட்டத்துக்கு ஓரளவுக்கு ஜூயிக்க முடியுது. அந்த கிளைமேக்ஸ் ரிவ்யூ நமக்கு அதிர்ச்சியை கொடுக்காம ஓ அப்படியா சரிங்கிற உணர்வைத்தான் கொடுக்குது. கிளைமேக்ஸ் சண்டை காட்சிகளும் அதை தொடர்ந்து வர்ற நீதிமன்ற காட்சிகளும் ரொம்பவே செயற்கையாகவும் நாடகத்தனமாகவும் இருக்குது. சரி, இவ்வளவு நேரம் அலசி ஆராய்ஞ்சதுக்கு பிறகு இந்த Ennai Sudum Pani படத்தை பார்க்கலாமா வேண்டாமா என்று என்ன கேட்டீங்களா, ஒரு வரியிலே சொல்லுவேன். இது ஒரு தவறவிடக்கூடாத படமும் இல்லை, அதே சமயம் பார்க்கவே முடியாத ஒரு மோசமான படமும் இல்லை. இது ஒரு நல்ல நோக்கத்துக்காக எடுக்கப்பட்டு சரியாக செயல்படுத்தப்படாத ஒரு சராசரி படம். நீங்கள் நட்டி நட்ராவோட தீவிர ரசிகராக இருந்தால் அவரோட நடிப்புக்காக ஒரு தடவை பார்க்கலாம். ஒரு சீரியஸான சமூக பிரச்சனையை பற்றின படம் பார்க்கணுமெண்டா, ஆனால் அதில் பெரிய சினிமேட்டிக் அனுபவத்தை எதிர்பார்க்க மாட்டேன்னு நினைச்சிங்களா, ஓடிடியில் வர்றப்பவே ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். ஆனால் ராட்சசம், விக்ரம் வேதா, போர்த்தொழில் மாதிரி ஒரு புத்திசாலித்தனமான விறுவிறுப்பான ஒவ்வொரு காட்சியிலும் நம்மளை சீட் நுனியில் உட்கார வைக்கிற ஒரு நல்ல உலகத்தரம் வாய்ந்த த்ரில்லரை எதிர்பார்த்து போனீங்களா உங்களுக்கு 100% ஏமாத்தினா மிஞ்சும். ஒரு நல்ல கனமான சமூக பொறுப்புள்ள ஆன்லைனை கையில் வச்சுக்கிட்டு அதை ஒரு முழுமையான இறுக்கமான உணர்வுபூர்வமான திரைக்கதையாக மாற்ற தவறின ஒரு திரைப்படம் தான் இந்த Ennai Sudum Pani. இந்த பனி சில நேரங்களில் சமூக அக்கறை என்னும் குளிரை தந்தாலும் பல நேரங்களில் பலவீனமான எழுத்து என்னும் சுடுதண்ணீரால் நம் ரசனையை சுட்டு விடுகிறது. நம்ம சேனல் ரேட்டிங் 5க்கு 2.5 ஸ்டார். அந்த 2.5 ஸ்டார் படக்குழுவின் தைரியமான முயற்சிக்கும் நட்ராஜாவின் அர்ப்பணிப்பான நடிப்புக்கும் மட்டுமே.
ஓகே மக்களே, நீங்கள் இந்த படத்தை பார்த்திருந்தா உங்கள் கருத்து என்னன்னு கீழே மறக்காம சொல்லுங்க. இந்த மாதிரி உண்மையான சம்பவங்களை அடிப்படையாக கொண்ட படங்களை எடுக்கும்போது இயக்குனர் இன்னும் எவ்வளவு பொறுப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு படத்தோட ஆழமான அலசலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி மக்களே.